ஹே கைஸ், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வீடியோ பார்த்துடலாம். கல்யாண வீட்டில் மெயினாக பந்தியில் உட்காரும்போது இந்த ரெசிபி இல்லாமல் இருக்கவே எடுக்காது. என்ன தான் ஃபாரினில் போயிட்டு நம்ம பீட்சா, பர்கர், சாண்ட்விச் அந்த மாதிரி விதவிதமாக சாப்பிட்டாலும் நம்ம ஊர் வடை, பஜ்ஜி, போண்டா மாதிரி வரவே வராது மக்களே. அதுவும் வருத்தப்படாத வாலிப சங்கம் மாதிரி வடை பிடித்தோர் சங்கம்னு தனியாகவே ஒன்று அமைச்சிட்ருக்காங்க. வடை பிடிக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அந்த வடையிலையும் தயிர் வடை பிடிச்சவங்க நிறைய மக்கள் இருக்காங்க. உங்களுக்கு தயிர் வடை பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வடை ஃபுல்லாக செஞ்சாச்சு. அதில் வந்து புளிக்காத கெட்டி தயிர் இருக்குல்ல, அந்த தயிர் வந்து ஃபுல்லாக அது கூட அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தயிரில் வந்து நீங்கள் தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஆனால் தயிர் வந்து புளிக்கக்கூடாது. புளிக்காமல் இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம வடை வச்சாச்சு. அது மேலே வந்து ஃபுல்லாக நம்ம தயிர் வச்சுருக்கோம். இதுக்கு முக்கியமாக வந்து கேரட், கொரியண்டர் லீஃப், அந்த கொத்தமல்லி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கேரட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு நல்லா துருகி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. சில பேர் இதில் வந்து கேபேஜ், அதுக்கப்புறம் ஆனியன்லாம் கூட நான் போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு அந்த மாதிரிலாம் போட்டால் பிடிக்காது. ஒன்லி கேரட்டும் கொரியண்டர் லீஃபும் நிறைய போட்டாலே போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் வடையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தயிர் வடை வந்து ஊறுனா ரொம்பவே சூப்பராக இருக்கும். திருப்பியும் இது மேலே நம்ம curd ஆட் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு ஆனியன், கேபேஜ் அதெல்லாம் பிடிச்சதுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. உங்களோட இஷ்டம் தான் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறது. அதே மாதிரி இதுக்கும் ஃபுல்லாக நம்ம தயிர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கேரட் அண்டு கொரியண்டர் லீஃப் ஃபுல்லாக இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, ஒரு சூப்பரான தயிர் வடை நம்ம ஹோம்மேடாக தயாராகிடுச்சு. வடை வந்து ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வரணுன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சாதாரண உளுந்து வடை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தயிர் வடை பிடிச்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.